Hi hello friends, good morning. இன்றைக்கி மார்னிங் காட்டுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் அப்படின்னா சம்பா புட்டு அப்படின்னு காட்டுறேன் பாருங்க. சம்பா உதிரி புட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சம்பா உதிரி புட்டு தான் காட்டுறேன் பாருங்க.
மார்னிங் டிஃபன் எங்கள் வீட்டில் சம்பா ரைஸ் புட்டு பாருங்கள். அப்படியே பனிமலை மாதிரி தேங்காய் போட்டு வச்சுருக்கேன். ஆயிடுச்சு, எடுக்க வேண்டியதான் வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஆயிட்டுருக்கு, ஆயிடுச்சு. சம்பா உதிரி புட்டு மார்னிங் டிஃபன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன்?
பேர்ட்ஸ்க்கு ஃபுட்டு என்னென்னா கொஞ்சம் ரைஸ், அப்புறம் ராகி. மேலே போய் போ மாடியில் போடணும்,
சாப்பிட வேண்டியதுதான். நீ இதில் வந்து கரும்பு சர்க்கரை இல்லாட்டி நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்யும்போது நம்ம பாசி பயிறு சுண்டல் பண்ணுவோம்ல, அது மாதிரி செஞ்சுட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
மழை காற்று எப்படி காற்று நல்ல மழை சவுதியில் பாருங்க. night time ride போகிறோம். நைட்டு பயங்கர குளிர், மழை வரும்னு மார்னிங் விட்டுருக்காங்க. வாக்கிங் போகிறோம். வாக்கிங் இல்லை, சும்மா ரைடு போகிறோம். வாக்கிங் வாக்கிங் சொல்லி சொல்லி உன்னை கொண்டு போய் ஜிம்ல விட்டுட்டு நாங்கள் அப்படியே ஒரு ரைடு போயிட்டு விளாண்டுருக்கோம், நானும் டேடி. பயங்கர குளிர், நடுங்குது, ஜில் ஜில் ஜில்லுன்னு அப்படியே. ஃப்ரீசிங் கோல்டு இல்லைனாலும் பயங்கரமான குளிருங்க. கிடு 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 கிடு. அப்படியே ஒரு சில்னஸ்ங்க. நீ இப்போதான் வெயில் வரும்னு எதிர்பார்க்கலாம், ஆனால் அந்த வெயில் அவ்வளோதான், இங்கேருந்து பொழந்து கட்டிடும். அதை நினச்சா பயமா இருக்கு. இப்படி மைல்டாக ஒரு காற்று அடிச்சுட்டு ஒரு குளிர் அடிச்சுட்டு இருந்தா பரவாயில்ல. அப்படியே பாருங்க, குடும்பமே கொள்ளக்கூட்டக்காரங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம். குடும்பமே ஏதோ இதுக்கு போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம், அப்படி இருக்கு. நைட் நைன் தேர்ட்டி குளிர். எப்படி வந்து உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா? வாக்கிங் போல சும்மா வந்து காரில் உட்காந்துருக்கோம். பையனை ஜிம்மில் விட்டுட்டு வந்து நாங்கள் உட்காந்துருக்கோம். அப்படி நாங்கள் வாக்கிங் ஈவினிங்கே போயிட்டோம். ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் ஈவினிங் போயிட்டோம். இப்போது சும்மா வந்து உட்காந்துருக்கோம் அப்படி.
வெயிட்டிங் வெயிட்டிங் பீரியட்
ம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வந்து அதே நாங்கள் வாக்கிங் போகிற கிரவுண்டில் வந்து உட்காந்துருக்கோம். காரை பார்க் பண்ணிட்டு. ஏன் இப்படி போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் இந்த பிளாக் ட்ரெஸ்ஸில் வரல, குளிர் வேறு, அதனால உள்ள போட்டு இப்படி மூஞ்சி மூடிட்டு வந்து உட்காந்துருக்கேன். இப்போ இதுங்கிற இதுங்கிறதுனால ஃபெஸ்டிவல் என்ன சொல்லுவாங்க பாபா, மறந்தே போயிடுச்சு. நோன்பு இருக்கிறதுனால ஈவினிங் தான் அவங்களுக்கு ஜிம்.
திறந்து
ராத்திரி பத்து ஆயிடுச்சு, ஃபுல்லா வராங்க.
வந்து நாங்கள் சாயந்தரமே எக்ஸசைஸ் வந்து போகிறதுனால மறுபடியும் இங்கே வந்து கொஞ்ச நேரம். ஆமாம், பயங்கர ரஷ்.
ஆமா, இவ்வளோ கார் நிக்குது.
எப்படியே போங்க. night time பாருங்களேன், night time ride வெளியில வந்து போகிறோம். Nine o'clock body lights எல்லாம் ஜொலிக்கும்.
சிக்னல்ல.
இது கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கோம். இனி நாங்கள் உள்ளுக்குள்ள போகல, உள்ளுக்குள்ள அவுட்டர்ல உள்ளுக்குள்ளேயே தான். ஆனால் குளிர், செம குளிர். வந்தாச்சு, குளிர்ல போயிட்டு வந்தாச்சு.